حي على الفلاح.
நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாலிபர்களை பற்றி பேசும்போது அவரை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? நபியின் மகன், நபியின் மகன், நபியின் மகன் எவ்வளவு சோதனைகளை கடந்து வருகிறார். ஒரு அரசவையில் ஒரு அமைச்சரின் வீட்டில் வேலையாளாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு. அந்த பெண் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் அழைக்கிறாள், ஹைதலக், என்னோடு வந்து சேர்ந்து கொள். கல்லகத்தில் அபுவாப், கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது, சேர்ந்து கொள். ஒரு பெண் கதவை அடைத்து என்னோடு சேர்ந்து கொள் என்று அழைக்கிறாள். ஒரு வாலிபர் பெருமையா ஒரு நீண்ட வாழ்க்கையை நபியோடு வாழவில்லை. கொஞ்ச காலம் தன் தந்தையிடத்தில் படித்த பாடம் அவ்வளவுதான் அவருக்கு. அதற்கு பிறகு மிஸ்ரில் அந்த அரசவையில் தான் அவருடைய வாழ்க்கை. சிறுவயதில் அவருடைய கற்ற பாடம் அந்த நேரத்தில் நினைவு வருகிறது. அந்த பெண் அழைக்கும் பொழுது சொன்னார்கள், கால மஆதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன். அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து என்னை பாதுகாக்கட்டும், இது தவறு, இது குற்றம், யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அவன் பார்க்கிறான். இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய, ரப்பி என்னுடைய எஜமானன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் உன்னை விட்டு என்னை பாதுகாக்கட்டும். அந்த பெண் அழைக்கும் போது அவருடைய உள்ளத்தில் வந்தது இந்த வெட்க உணர்வு. அல்லாஹ் பார்க்கிறான், அவனுக்கு முன்னால் எப்படி நான் பாவம் செய்வது? நீ செய்யக்கூடிய பாவம் சிறிதாக இருக்கலாம், அதை நீ யாருக்கு முன்னால் செய்கிறாயோ அவன் மகத்தானவன், அதை செய்யக்கூடாது. மஆதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய. காலம் கஷ்டம், சிரமம், எம்மை சுற்றி நாம் பார்ப்பதெல்லாம் கவர்ச்சிகள், ஆசைகள், உள்ளம் தேடும். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், மனிதனுக்கு ஆசைகள் எல்லாம் விருப்பமாகிறது, அலங்கரித்து காட்டப்படுகிறது. ஹுப்பு ஷஹவாத், அதில் முதலாவது அல்லாஹ் எண்ணுவதே மினன் நிசா, பெண்ணைத்தான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மா தரக்து பஅதி, எனக்கு பிறகு என் சமூகத்தின் ஆண்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டுச் செல்லவில்லை பெண்களை தவிர.
இயற்கை, அதுவும் இந்த வயதில் நம்முடைய சூழல் அதை தேடும். ஒரு பெண்ணோடு பழகுவதற்கு நம்முடைய உள்ளம் விருப்பம் கொள்ளும். அவளோடு பேசுவதற்கு, ஃபேஸ்புக் தொடர்பை வைத்துக் கொள்வதற்கு, வாட்ஸ்அப் தொடர்பை வைத்துக் கொள்வதற்கு உள்ளம் தேடும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும். ஒரு வாலிபனுக்கு தேவையான மிக முக்கியமான குணம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரஜுலுன் தலபத்துஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். நாளை மறுமையில் அல்லாஹ் அர்ஷின் நிழலை ஒருவனுக்கு கொடுப்பான். அவன் யார் குடும்பம் உள்ள அழகுள்ள ஒரு பெண் தன்னை அழைக்கும் போது அவன் சொல்லுவான், இன்னி அகாஃபுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்தவன் நான். எந்த திரையும் மூடி இருக்கலாம், எந்த கதவும் அடைத்திருக்கலாம், அல்லாஹ்வின் கதவை யார் அடைப்பது? அல்லாஹ்வின் பார்வை யார் தடுப்பது? இரண்டாவது, இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய, உன் எஜமானன் உன் கணவன் என்னை கண்ணியமோடு வாழ வைத்திருக்கிறான், அழகான வாழ்வை எனக்கு கொடுத்திருக்கிறான். இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அநீதம் செய்பவர்கள் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டார்கள். என்ன அர்த்தம்? ஒரு வாலிபர் ரசூலுல்லாஹ்விடத்திலே வருகிறார். ஒரு வாலிபர் ஃபதன் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ் ஃபஅதன் லிஸினா, விபச்சாரத்திற்கு அனுமதி கொடுங்கள். ரசூலுல்லாஹ் கோபப்படல, கோபப்படல. கேட்பது ஹராம், கோபப்படல. ஒரே வார்த்தை சொன்னார்கள், உன் தாயிடத்திலே சென்று செய். சொன்னார், தாயிடத்திலா? உன் சகோதரிடத்திலே செய். சகோதரியிடத்திலா? சாட்சி மாமியிடத்திலே போய் செய். ரசூலுல்லாஹ் சொன்ன அவரிடத்தில், யா ரசூலுல்லாஹ் இது எப்படி சாத்தியம்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீ செய்ய விரும்பக்கூடிய அந்த பெண் தாய் இல்லையா? இன்னொருவரின் சகோதரி இல்லையா? இன்னொருவரின் உணர்வு உற உறவில்லையா? உன் தாய்க்கு எப்படி துரோகம் செய்ய மாட்டாயோ, உன் சகோதரிக்கு எப்படி துரோகம் செய்ய விரும்ப மாட்டாயோ, உன் மாமிக்கு உன் குடும்ப உறவுக்கு எப்படி துரோகம் செய்ய விரும்ப மாட்டாயோ, அது போன்று இன்னொரு பெண்ணுக்கு எப்படி நீ துரோகம் செய்யலாம்? இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குணம் அதை சொன்னது. இந்த பெண்ணோடு நான் சேர்வது ஒன்று, சேராமல் இருப்பது ஒன்று. அல்லாஹ்வுடைய அச்சம், இன்னொன்று கண்ணியம். இவள் இன்னொருவரின் மனைவி. சுப்ஹானல்லாஹ். அப்படி பாருங்கள் பெண்களை. பெண்கள் கவர்ச்சி பொருள் அல்ல. இன்று எப்படி நம்முடைய உள்ளம், எந்த பெண் நம்முடைய கிளாஸ் ரூம்ல அழகா இருப்பாளோ அவள்கிட்ட தான் பேசுவோம் போய், இயற்கை அது. அவங்கள்ட்ட தான் போய் ஹோம்ஒர்க் கேட்போம், அது இயற்கை. ஆனால் நீ உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம், அவள் கவர்ச்சி பொருள் அல்ல, அவள் ஒரு உயிர், அவளுக்கு உணர்வு இருக்கிறது. உலகம் பெண்களை கவர்ச்சி பொருளாக ஆக்கலாம். ஒரு முஸ்லிமுடைய பார்வை ஒரு பெண்ணை கண்ணியத்தோடு பார்க்கும்.
ஒரு பெண்ணை மதிப்போடு பார்க்கும். எனக்கு அனுமதி இல்லாத பெண்ணை தவிர வேறு எந்த பெண்ணின் மீதும் என் பார்வை திரும்பாது என்று என் இறை கட்டளையை ஏற்று செயல்படும். குல்லில் முஃமினீன, முஃமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், பார்வைகளை தாழ்த்தட்டும். கண்ணியத்தோடு ஒரு பெண்ணை பார். கவர்ச்சி பொருளாக, உன் இச்சையை தீர்க்கக்கூடிய பொருளாக ஒரு பெண்ணை பார்க்காதே. நபியின் வழிமுறை அல்ல. முதல் பார்வை உன்னுடையது, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடையது. ஷைத்தான் உன்னை தூண்டுவான். அடுத்து அந்த பெண்ணை எங்க பார்க்க வேண்டுமோ அது அந்த பார்வையின் பக்கம். அதற்காக என் சகோதரி, என் தோழி, கண்ணியத்தோடு நாங்கள் பழகுகிறோம், நேசத்தோடு நாங்கள் பழகுகிறோம், இதற்கும் அனுமதி உண்டு என்றெல்லாம் ஆதாரம் தேடி போயிட போயிடாதீங்க. மார்க்க வரம்பு இருக்கிறது, விதிமுறை இருக்கிறது. அதை பேணி ஒரு பெண்ணோடு எந்த நேரத்திலே பேசலாம், எப்படி பேசலாம், எதற்காக பேசலாம், அதை தெரிந்து ஒரு பெண் ஏதாவது கேட்டால் பதில் சொல்லலாம். ஒரு பெண்ணை பார்த்தால் தலை குனிந்து ஹராம் ஹராம் என்று சொல்ல சொல் சென்று சொல்ல சொல்லவில்லை. ஒரு பெண் வந்து ஏதாவது விஷயத்தை எங்கே இந்த கால இந்த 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 பிளாக்குக்கு எப்படி போகணும்னு கேட்கும்போது ஹராம் ஹராம்னு பேசாம போக சொல்லலை. அதை தைரியமாக கண்ணியத்தோடு அந்த பெண்ணுக்கு பதில் சொல்லி திரும்பு. ஆனால் நட்பு என்ற பெயரில், தோழி என்ற பெயரில், ஃப்ரெண்ட்ஷிப் என்ற பெயரில் அந்த பெண்ணோடு பேசி பழகுகிறாய் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் ஒன்று அழகு அல்லது ஈர்ப்பு, அதுதான், வேறொன்றும் இல்லை. அது உனக்கே தெரியும். ஏன் அதே நட்பை அந்த கிளாஸ்லேயே அழகு குறைவாக இருக்கக்கூடிய நம்முடைய பார்வைக்கு, அல்லாஹ்வுடைய படைப்பில் எல்லாம் அழகுதான், நம்முடைய பார்வைக்கு அழகு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடத்தில் ஏன் பேச மாட்டாய்? ஏன் இந்த பெண்ணிடத்திலே பழகுவதை போன்று அந்த பெண்ணிடத்திலே பழக விரும்ப மாட்டாய்? அதற்கு பின்னால் இருப்பது ஒரு ஈர்ப்பு. இந்த ஈர்ப்பு உன் தாயின் மீது வருமா? உன் சகோதரியின் மீது வருமா? அதுதான் உள்ளத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. எப்படி உன் உறவுக்கு அநீதம் இழைக்க மாட்டாயோ அது போன்று அந்த பெண்ணுக்கும் அநீதம் இழைத்து விடாதே. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு தூரம் நீண்டிருக்கிறது நம்முடைய சமூகத்தின் வாலிபர்களின் வரலாறு. இன்றைய நேரத்தில் ஹலாலான முறையில் வாழ கற்றுக்கொள். உனக்கு விருப்பம் இருக்கிறதா, ஆசை இருக்கிறதா, திருமணம் செய்ய முடியவில்லையா, அதை விட்டு ஒதுங்கிக் கொள். ஹராமை செய்வதற்கு எதையும் தியாகம் செய்து விடாதே. ஹலாலை செய்வதற்கு எதையும் தியாகம்.